இப்போ இரண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான ஒரு ஹீரோவாக இருந்த நம்ம ஸ்ரீகாந்தை வந்து போதைப் பொருள் பயன்படுத்தியதாக சொல்லி வழக்கு தொடுத்து அவரை வந்து ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. புழல் ஜெயிலில் தான் இருக்கார். இப்போது ஸ்ரீகாந்திடம் விசாரணை செய்யும் போதும் சரி, ஸ்ரீகாந்தை மாட்டிவிட்ட ஒரு நபர் அவரிடம் விசாரணை செய்யும் போதும் சரி, இன்னொரு நபரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொக்கைன் யூஸ் பண்ணாரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்கு. யார் அந்த நடிகர் அப்படிங்கும்போது நடிகர் கிருஷ்ணா, இயக்குனர் விஷ்ணுவர்தனோட தம்பி நடிகர் கிருஷ்ணா அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. சரி, இப்போ அவரை வந்து பிடிக்கலாம் அப்படின்னு போலீஸ் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவர்கிட்ட போய் போலீஸ் வந்து சம்மன் கொடுக்க போகும்போது தான் தெரிஞ்சிருக்குது தலைவன் வந்து வீட்லேயே கிடையாது அப்படின்ட்டாங்க. சரி, எங்கே போயிருக்காருன்னு பார்த்தா தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அவர் வந்து தப்பி ஓடி விட்டார். தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டு அவர் கேரளாவுக்கு தப்பி சென்று விட்டார் அப்படிங்கிற தகவல் வந்து போலீஸுக்கு தெரிய வந்திருக்கு. உடனே என்ன பண்ணிக்காங்கன்னா கிருஷ்ணா வீட்டை சோதனை போட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணாவை பிடிப்பதற்கும் தனிப்படைகள் அமைத்துள்ளார்களாம். இப்போ ஏற்கனவே வந்து ஸ்ரீகாந்த் கன்ஃபஸ் பண்ணிட்டாரு, ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, யோ நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன், எனக்கு பத்து லட்சம் சம்பளம் பாக்கி வரணும், அதுக்கு பதிலாக தான் இப்போதைக்கு இதை யூஸ் பண்ணு அப்படின்னு கொடுத்தாங்க. மூணு டைம் யூஸ் பண்ணேன், சம்பளம் கழிஞ்சிட்டு இருந்துச்சு. நாலாவது டைம் என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதை அடிக்ட் ஆகி நானே கேட்க ஆரம்பித்தேன். மற்றபடி எனக்கு வந்து இந்த மாதிரி அடிமைத்தனம் எனக்கு கிடையாது. எனக்கு வீட்டில் ப்ரெஷர், போதிய பட வாய்ப்பு இல்லை, படம் நடித்தாலும் ஓட மாட்டேது, குடும்பத்திலையும் தகராறு, என் மகனை வேற வளர்க்க வேண்டும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு பயங்கர ப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால தான் நான் அதுக்கு அடிக்ட் ஆனேன். மற்றபடி வந்து நான் வந்து நிரந்தர அடிமை கிடையாது அப்படின்னு ரொம்ப மனப்பூர்வமாக அழுதுகிட்டே அவர் சொல்லிக்கும் போது நிறைய பேர் வந்து ஃபீல் ஆகிட்டாங்க. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை பாதுகாத்ததுக்காக ஜாமீன் வழங்கணும்னு சொன்னதுக்கு நீதிபதிகள் மறுத்துட்டாரு. இப்போ வந்து அவர் உள்ளே இருக்காரு. இப்போ கிருஷ்ணாவும் விரைவில் பிடிபடுவார் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணா மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள், பெரிய பெரிய தலைகள் கூட இதில் மாட்ட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதெல்லாம் அரசியல் ஸ்டண்ட்டுப்பா, வேற ஒரு பிரச்சனை டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்படி ஆரம்பிப்பாங்க. ஒரு வாரம் பத்து நாளில் அப்படியே ஆஃப் ஆகி எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டுருவாங்க. இல்லைன்னா தண்டனை குறைப்பு மூலம் வந்து அவங்க விடுவிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.